Trisha cinema வுக்கு வந்து 17 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. தமிழ், தெலுங்கு cinema வில் நம்பர் 1 நடிகையாக வலம் வந்தவங்க தான் trisha. அப்புறம் கொஞ்சம் காலம் சில புதுமுகங்களின் வரவால் இவங்க மார்க்கெட் டல் அடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் இப்போது recent ஆக 96 படம் மூலமாக சூப்பரான ஒரு கம்பேக்கை கொடுத்துருந்தாங்க. இப்போது இவங்க கல்யாணத்தை பற்றி recent ஆக அவங்களே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த video வில் நாம் பார்க்கலாம். cinema மார்க்கெட் டல் அடித்ததுனால கல்யாணம் பண்ணிவிட்டு செட்டில் ஆகலான்னு பார்த்தாங்க. ஆனால் அதுவும் ஒர்க் அவுட் ஆகலைங்க. ராணா கூட காதல்னு பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க trisha. ஆனால் ரெண்டு பேரும் ஜோடியாக பல இடங்களுக்கு போனாங்க வந்தாங்க. Trisha மற்றும் வருண் மணியன் கல்யாணம் பாதியில் நின்று போனது. ஆனாலும் அதை பற்றி வெளியில் சொல்லாமல் ரகசியமாக பாதுகாத்துட்டு வந்தாங்க trisha. இந்த நிலையில் Trishaவுக்கு மே மாதம் வந்தால் 36 வயசு ஆகுதுங்க. எப்போதான் கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு recent ஆக ஒரு கேள்விக்கு அவங்களே பதில் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நான் யாரையும் லவ் பண்ணல, ஆனால் எனக்கான சரியான ஒருத்தரை நான் மீட் பண்ணிட்டா உடனே கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறாங்க trisha.
அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.